எனக்கு அன்பானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு அந்த வார்த்தையில் பலப்படுங்கள். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை 2 நாளாகமத்தின் புத்தகம் 33ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். இப்படி அவன் நெருக்கப்படுகையில் தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கெஞ்சி தன் பிதாக்களின் தேவனுக்கு முன்பாக மிகவும் தன்னை தாழ்த்தினான். ஆம் பிரியமானவர்களே, தாழ்த்தினால் தாங்குவார். இங்கே மனாசே என்கிற ஒரு மனிதனை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. இந்த மனாசே ஆண்டவர் தனக்கு கொடுத்த கிருபையை தக்க வைத்து கொள்ள மனதில்லாமல் ஆண்டவருக்கு பிரியமில்லாத அனைத்து காரியங்களையும் செய்தானாம். அவன் செய்த காரியங்கள் இந்த பகுதியில் எழுதப்பட்டிருக்கிறது. அவைகள் ஒவ்வொன்றும் தேவனை கோபம் உண்டாக்கக்கூடிய காரியங்கள். அது மாத்திரமல்ல, ஆண்டவருடைய பிள்ளைகளை கூட வழி விலகி போக செய்வதற்கு அவன் பல உபாத்தியாயங்களை கை கொண்டான். ஆண்டவர் அவர்களோடு பேசும்போது கூட கேட்க மறுத்தான். ஆனால் இப்படிப்பட்ட அவனை அவனுடைய எதிராளிகளின் கையிலே ஆண்டவர் ஒப்பு கொடுத்த போது அவன் மிகவும் நெருக்கப்பட்டானாம். நெருக்கப்பட்ட அந்த வேளையிலே தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி மிகவும் கெஞ்சி பிரார்த்தித்தான். ஆண்டவருக்கு முன்பாக தன்னை தாழ்த்தினானாம். அந்த தாழ்த்துதல் ஆண்டவருக்கு அவன் மேல் இரக்கத்தை கொண்டு வந்தது. அப்பொழுது ஆண்டவர் அவனுடைய கூப்பிடுதலுக்கு இறங்கி மீண்டுமாய் அவனை அவனுடைய ராஜ்ய பாரத்துக்கு கொண்டு வந்தார் என்று இந்த பகுதியிலே நாம் வாசிக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, நான் அடிக்கடி சொல்லுவேன், மனிதர்களாகிய நாம் தவறி போகிறவர்கள் ஏதாவது ஒரு விதத்தில் வழி விலகி போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனாலும் நம்முடைய தவறை உணர்ந்து ஆண்டவருக்கு முன்பாக நம்மை தாழ்த்தும் போது வேதம் சொல்லுகிறது, தாழ்மை உள்ளவர்களுக்கோ அவர் கிருபை அளிக்கிறார். ஒருவேளை நீங்கள் தவறி போய்விட்டீர்களா? ஆண்டவருடைய கோபம் உங்கள் மேல் இருக்கிறது என்று நீங்கள் உணர்கிறீர்களா? தயவு செய்து உங்களை தாழ்த்தி ஆண்டவர் சமூகத்தில், என்னை மன்னியும் ஆண்டவரே, என் குறைவுகளை மன்னியும், நான் வழி தப்பி நடந்து விட்டேன், மீறி நடந்து விட்டேன், என்னை மன்னியும் என்று மன்றாடுங்கள். நிச்சயம் இறங்குவார், நிச்சயம் இறங்குவார். அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. தாழ்த்துகிறவர்களை அவர் தாங்குவார். வேதத்திலே ஆகாப் என்கிற ஒரு ராஜாவை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. அவன் ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு மாறாக நடந்தான், அருவருப்பாய் நடந்து கொண்டான் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். ஆண்டவர் அவனுக்கு பலவிதமான கடுமையான காரியங்களை அறிவித்தார். ஆனால் அவன் உபவாசம் இருந்து ஆண்டவருக்கு முன்பாக தன்னை தாழ்த்தினானாம். அப்பொழுது ஆண்டவர் தம்முடைய ஊழியனை அனுப்பி இப்படியாய் சொன்னார், ஆகாப் எனக்கு முன்பாக தன்னை தாழ்த்தினதை பார்த்தாயா? ஆகினால் நான் அவனுக்கு செய்வேன் என்று சொன்ன தீங்கை அவன் வாழ்க்கையில் செய்யாமல் அவனுடைய குமாரருடைய வாழ்க்கையிலே செய்வேன் என்று அப்பொழுது கூட அவனுக்கு இரக்கம் பாராட்டினார். தாழ்மையுள்ளவனுக்கு கர்த்தர் கிருபை கொடுக்கிறார். உங்களை தாழ்த்துங்கள், எல்லா இடத்திலும் உங்களை வெறுமையாக்கி ஒப்புக்கொடுங்கள். எங்கெல்லாம் உங்களை தாழ்த்துகிறீர்களோ ஆண்டவர் தம்முடைய கரத்தினாலே அந்தந்த இடங்களிலே உங்களை தாங்குவார், ஏந்துவார், சுமப்பார், தப்புவிப்பார். நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். எந்த நிலையிலும் தன்னை தாழ்த்துகிற எவனும் தேவனாலே உயர்த்தப்படுவான். அந்த காலை வேளையிலே அறிந்து கொள்ளுங்கள். உங்களை முழுவதுமாக தேவனுக்கு முன்பாக தாழ்த்துங்கள். அவர் உயர்ந்தவராயிருந்தும் தாழ்மை உள்ளவனை நோக்கி பார்க்கிறாராம். அந்த காலை வேளையில உங்களை தாழ்த்துங்கள். எல்லா இடத்திலும் மனிதர்களுக்கு முன்பாகவும் தேவனுக்கு முன்பாகவும் உங்கள் காரியங்களை எல்லாம் அப்படியே அறிக்கையிட்டு உங்களை தாழ்மையாய் ஒப்பு கொடுங்கள். ஆண்டவர் உங்களை தாழ்த்தின இடத்துல உங்களை உயர்த்துவார், மேன்மைப்படுத்துவார், விசேஷித்த வண்ணமாய் உங்களை மாற்றுவார். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, எங்களுக்கு தாழ்மையின் கிருபையை தருவீரா. எப்போதும் எல்லாவற்றிலும் எங்களை தாழ்த்தி வெறுமையாக்கி உம்முடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்தருளுவீராக. எங்கள் குறைவுகளை மன்னியும், எங்கள் மீறுதல்களை மன்னியும். அநேக முறை நாங்கள் தவறி நடந்திருந்தாலும் இப்பொழுது எங்களை வெறுமையாக்கி ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய கிருபையை எங்கள் மேல் விளங்க பண்ணுவீராக. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, தன்னை தாழ்த்துகிறவன் தேவனால் உயர்த்தப்படுவான். ஆமென்.